ஒரு நேயர் சந்தேகம் கேட்டிருக்காங்க சார், என்னன்னு பார்க்கலாம். வைதேகி கடலூர்ல பிறந்திருக்காங்க சார். பிறந்த தேதி பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இரவு எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு பிறந்திருக்காங்க. ஐயா, நான் அழகு கலை பயின்றுள்ளேன். இப்போது எங்கள் ஊரில் அழகு நிலையம் தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அழகு நிலையம் ஆரம்பித்தால் என் தொழில் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மக நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்க, மீன லக்னத்துல பிறந்திருக்கீங்க. உங்களுடைய சுயதொழில் தொடங்கலாமா, அதுவும் அழகு கலை அழகு நிலையம் சம்பந்தமா வைக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கான தொடர்பு உங்க ஜாதகத்துல இருக்கிறது. மீன லக்னம் நீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த லக்னத்துல உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் தான் சுக்கிரனா இருக்கார். சுக்கிரன் தான் இந்த அழகு, அழகுன்னு சொல்லும்போது இயற்கையிலேயே அழகுன்னு சொல்லும்போது சந்திரனை சொல்லிடலாம். பிறக்கும்போதே அவங்க அழகா இருப்பாங்க. எதுவும் அவங்க ரொம்ப அலங்காரம் பண் பண்ணிப்பாங்க, பண்ணலனாலும் அழகா இருப்பாங்க. சுக்கிரன்னு சொன்னா இருக்கிற அழகை மெருகூட்டி மற்றவங்களை வசீகரிக்கணும் அப்படின்ற ஒரு பலனை தரக்கூடிய ஒருத்தரா இருக்கார். அந்த தொழிலை தான் இப்போ நீங்க செய்ய போறீங்க. மற்றவங்களுக்கு அப்படி ஒரு வசீகரத்தை, ஒரு அழகை நீங்க ஏற்படுத்த போறீங்க. அந்த கலை உங்களுடைய கைவந்த கலையாக இருக்கும். உங்களிடத்துல திருமணத்திற்கான ஒரு பெண் வராங்க, நீங்க கல்யாணம் மேக்கப் போட்டு விடுறீங்க அப்படின்னு சொன்னா அது வரைக்கும் அப்படி ஒரு அழகா அவங்களை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு பர்த்டே கேர்ளுக்கு நீங்க மேக்கப் போடுறீங்க, அப்படியாக இந்த வேலையில உங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்கும். அது இயற்கையிலே உங்களுக்கு வரும். அதுக்காக நீங்க படிச்சிருக்கலாம், கத்துக்கிட்டு இருக்கலாம். அதெல்லாம் உங்களை நீங்க அப்டேட் பண்ண டெவலப் பண்ணிக்கிட்டீங்க, வளர்த்துக்கிட்டீங்கன்னு தான் அர்த்தம். இயற்கையிலே உங்களுக்கு அந்த அம்சம் இருக்கிறது. அப்போ நீங்க அந்த பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ நடக்கக்கூடிய தசாபக்தி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்றதை பார்த்துலாம். ஏன்னா தசாபக்தியை வச்சு இதை நீங்க கடன் வாங்கி செய்யலாமா, சொந்த காசு போட்டு தான் செய்யணுமா, அல்லது பார்ட்னர்ஷிப் செய்யலாமான்றது நிறைய விஷயங்களை முடிவு பண்ணலாம். இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது நீங்க மக நட்சத்திரம் இல்லையா, கேத்துடைய தசை முடிஞ்சு சுக்கிரன் சூரியன் முடிஞ்சு இப்போ சந்திர மகாதிசை உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கு. அப்போ அந்த அழகுல நம்ம சுக்கிரனோட சந்திரனே சம்மந்தப்படுத்தட்டுமா, இங்க அது வந்துருச்சு பாருங்க. அப்போ சந்திர தசை தான் நடக்குது, நீங்க தாராளமா இதை செய்யலாம். அந்த சந்திரன் உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல தான் இருக்காரு. கடன் வாங்கி செய்யலாம். கடன் சொல்லும்போது நீங்க ஒருத்தர்கிட்ட தனி நபரிடத்துல வட்டிக்கு கடன் வாங்கி இதை செய்யக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. இந்த காலகட்டத்துல கண்டக சனி நடந்து கொண்டிருக்கு, அடுத்து அஷ்டம சனி வரப்போகின்றது. அதனால நீங்க ஒரு வங்கியில ஒரு ரீசனபிளான ஒரு வட்டியில நீங்க வங்கியில கடன் வாங்கி லோன்ல வந்து இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், செய்யலாம், அற்புதமா வருவீங்க.
சார், இந்த நேயருடைய கேள்விக்கான பதில் மட்டும் இல்லாம அவங்க என்ன செஞ்சா சரியா இருக்கும், என்ன செய்யக்கூடாதுன்றத ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. ஆஹ் பொதுவாவே ஒருத்தர் சுய தொழில் தொடங்கறதுக்கும் சுய தொழில் தொடங்கி சாதிக்கிறதுக்கும் எந்த கிரகங்களுடைய அமைப்பு சாதகமா இருக்கும்?
தொழிலை சம்பந்தப்பட்டது தான். எந்த தொழில் செய்ய போறாங்கிறத பொறுத்தது தான் அந்த கிரகம் அது அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல சுய தொழில் செய்யணும்னு சொன்னா அதற்கு ஒரு தைரியம்ங்கிறது வேணும். அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடியது சூரியன் போன்ற கிரகங்கள் கொடுப்பார். சூரியன் கொடுப்பார், செவ்வாய் கொடுப்பார்னு பார்க்குறோம்.
உதாரணத்திற்கு இந்த பெண்ணை எடுத்துக்கும் பொழுது இந்த பெண் வந்து ஒரு மக்கா நட்சத்திரம் சிம்ம ராசியிலே பிறந்திருக்கான்னு சொல்லிட்டா சிம்ம ராசிக்கு அதிபதியே சூரியன். அப்ப அந்த சிம்ம ராசிக்கு வந்து தனித்து செய்யக்கூடிய ஒரு திறன் என்பது இருக்கும். தனித்து வந்து ஆளுமை திறன்கிறது அவங்க கிட்ட இருக்கும். அவங்களால மட்டும்தான் இந்த சுய தொழிலுங்கிறத செய்ய முடியும். ஒரு சில பேர் வந்து அடுத்தவங்க ஃபோர்ஸ் பண்றாங்க, அப்பா சொல்றாங்க, அம்மா சொல்றாங்கிறதுக்காகலாம் சுய தொழில் ஆரம்பிச்சுட்டு கஷ்டப்படுறவாள்லாம் இருப்பா. அவர்கள் அவருடைய ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டியது. முதல்ல இந்த குழந்தையால் அதை மெயின்டைன் பண்ண முடியுமா, சுய தொழிலில் இறங்கினால் சாதிக்க முடியுமாங்கிறத அந்த தனித்துவம், அந்த இண்டிவிஜுவாலிட்டிங்கிறத இருக்குதாங்கிறத அவருடைய ஜாதகமே சொல்லிவிடும். அதற்கு லக்ன பாவமோ அல்லது ராசி பாவமோ துணை புரிய வேண்டும் தனித்து இயங்குவதற்கு. அதற்கு என்ன கிரகம் பலமா இருக்கும்னு சொன்னா இப்ப இந்த சூரியன், செவ்வாய் இது போன்ற கிரகங்கள் பலமாக இருக்கும். ராகு கூட ஒரு சில பேருக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சனி போன்ற கிரகங்களும் சப்போர்ட் பண்ணும். சனி வந்து ரொம்ப அழுத்தக்காரங்களா இருப்பா. ஆனா சனி பலமாக இருந்தால் கேட்டரிங் போன்ற தொழில்களை செய்யலாம். இப்படி ஒவ்வொரு தொழிலுக்குமே அந்த கிரகங்கள் என்பது உண்டு. அந்த பலம், அந்த கிரகத்தினுடைய ஒரு பலத்தை வைத்துத்தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு விருச்சிக லக்னம், லக்னத்திலேயே சந்திரன் இருக்காருன்னு சொன்னால் சந்திரன் நீச்ச பலத்தோடு வந்துடுறது. அவர்களுக்கு மனம் எப்பொழுதுமே பயந்து கொண்டே இருப்பா அவெல்லாம். இந்த லக்னாதிபதி செவ்வாயும் போய் நீச்சமாயிட்டாருன்னு சொன்னா இவர்களால சுய தொழிலை செய்ய முடியாது. ஆக சுய தொழில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் லக்ன பாவம் நன்றாக இருக்க வேண்டும், ராசி பாவம் என்பது நன்றாக இருக்க வேண்டும். இது போக தொழில் அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு பிஸ்னஸ், அதாவது சுய தொழில் என்பது வேறு, அதிலே செல்ஃப் எம்ப்ளாய்டுங்கிறதும் வேறு. அதாவது இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய தொழிலுங்கிறது வேறு, இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் என்பது வேறு. இப்போ இந்த பெண்மணியை பொறுத்தவரை அதை பிஸ்னஸ்ன்னு சொல்ல முடியாது, வியாபாரம்னு சொல்ல முடியாது. அவர்கள் செய்ய போகிறது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். தனக்குத்தானே ஒரு வேலையை அவர் உருவாக்கி கொள்கிறார். அவர் எங்கேயோ போய் ஒரு இடத்துல வேலையை பார்த்து அந்த வேலையின் மூலமாக, அதாவது வேலைன்னா எப்படி, அவங்க தான் முதலாளி, அவங்களே தான் தொழிலாளி, அவங்களே தான் மேக்கப் போடணும். மேக்கப் போடணும்னா அதுக்கு சுக்கிரன் சந்திரன்லாம் காம்பினேஷன் இருக்கணுங்கிறது அழகா சொல்லிட்டார் அவர். ஆக இவங்க செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக கேட்கிறா. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பண்ண முடியுமான்னு சொன்னா இந்த பெண்ணால் செய்ய முடியும். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்குன்னு ஒரு எலிஜிபிலிட்டிங்கிறது இருக்கும். பிஸ்னஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு வியாபாரம், அதன் மூலமாக ஒரு ஐம்பது பேருக்கு வேலை தரேன், நான் ஒரு ஐம்பது பேருக்கு சம்பளம் தரணும்னு சொன்னா அதற்கான தகுதிகள் என்பது வேறு. அதற்கு அந்த பிஸ்னஸ் டாக்டிஸ்ன்னு வரணும்னு சொன்னா, அதுக்கு அந்த டாக்டிஸ் இருக்கணும்னு சொன்னா அதுக்கு புதன் என்கின்ற கிரகம் பிரதானமான இடத்தினை பிடித்திருக்கும். புதன் நல்லா இருந்தாதான் அந்த வியாபார நுணுக்கம் என்பது வரும். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார நுணுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு புதன் என்கின்ற கிரகம் துணை புரிய வேண்டும். பொதுவா எல்லாத்தையும் விட அதிர்ஷ்டம்ங்கிறது ஒண்ணு இருக்கணும். அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது இந்த சுக்கிரன் போன்ற கிரகங்கள். குறிப்பாக அவர்களுடைய ஜாதகத்திலே பதினொன்றாம் பாவம் என்பது அதிர்ஷ்டத்தை தரும். இந்த பதினொன்றாம் பாவம் ரொம்ப நல்லா இருக்கா, இல்ல பதினொன்றாம் பாவாதிபதி போய் எட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு சொன்னா இவர்கள் அந்த சுயதொழில் மூலமாக சம்பாதிச்சு அதை வேற யாருக்கோ கொடுத்துட்டு இருப்பா. ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா இவர் பார்ட்னர்ஷிப்ல தொழில் ஆரம்பிச்சிருப்பா. ரொம்ப நல்ல ஒரு உதாரணத்தை சொன்னார். நீங்க தனி மனிதரிடம் கடன் வாங்க கூடாது அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தை அழுத்தி சொல்றேன். அவரை ரொம்ப நல்லா சொல்லியிருக்கார். ஏன்னா நீங்க பிஸ்னஸ் நல்லா பண்ணுவீங்க, உங்களுக்கு நல்லா சம்பாத்தியம்ங்கிறது உங்க செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்ல ரொம்ப நல்லா மேக்கப் போடுவீங்க.
நிறைய கிளையன்ட்ஸ் வருவா, எல்லாருமே வருவா. ஆனால் நீங்கள் தனி நபரிடம் கடன் வாங்கினால் அந்த ஆறாம் பாவம்ங்கிறத நல்லா எடுத்து சொல்லிட்டார். அவர்தான் உங்கள் மூலியமாக சம்பாதித்துக் கொள்வார். நீங்க சம்பாதிச்சு சம்பாதிச்சு அந்த வட்டியும் கடனும் தான் கொடுத்துட்டு இருப்பீங்களே தவிர கடைசியில உங்க கையில ஒண்ணுமே நிற்காது. அரசு தரப்பிலிருந்து ஒரு வங்கியில போய் குறைந்த வட்டிக்கு வாங்கி அதை எப்படி அடைக்கணுங்கிறத பாருங்கிறத ரொம்ப அழகா சொல்லிட்டார். இது போன்ற ஆலோசனைகளை சொல்லித் தருவதுதான் ஜோதிடம் என்பது. இந்த ஜோதிடத்தை முழுமையாக புரிந்து கொண்டாலே போதும், அதன் மூலமாக அவரவர்கள் தங்களுக்குரிய பாதையிலே நிச்சயமாக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நேயர்கள் நல்லாவே புரிஞ்சுட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.